பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே, குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, ஓ உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே. இந்த நாள் வரைக்கும் எனது விளக்கை எரிய செய்த இரவை பகலாக்கின தேவனாயிருக்கிறார். ஓ ராதா மஷதல ராதாதியா.
எனது விளக்கை எரிய செய்தி இரவை பகலாக்கி
எப்பொழுதும் அவருக்காக அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஆமென்.
கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய் என் ஜீவன் பிரியும்
ஓ பிரியும் வரை எப்போதும் கொண்டிருப்பேன், எப்போதும் உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை.
எரிந்து கொண்டிருப்பேன்
சொல்லுவோமா? சரண்டர். எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன். ஓ எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய். வெளிச்சம் நீங்க தான் சொல்லுங்க. என்னுடைய இருதயத்தின் வாஞ்சை நீங்க தான் என்று சொல்லுங்க. என்னுடைய கர்த்தாதி கர்த்தர் நீ ஒருவரே என்று சொல்லுங்க. நீங்க தாயா என் ரட்சகர் என்று சொல்லுங்க. வானத்துக்கு பூமிக்கும் ஒரே தேவனும் ஒரே ரட்சகரும் ஒரே ரபுனியும் நீங்க தான் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓ ரம ஷதல ரதியாந்தல ரபா மாமா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. மாட்சிமை நிறைந்த தேவன் நீர் அப்பா, மகிமை நிறைந்த தேவன் அப்பா, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீர் ஆண்டவரே. நீர் அழகு உள்ளவர் அப்பா, நீர் சௌந்தரியம் உள்ளவர் அப்பா, நீர் வல்லமை உள்ள தேவன் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பராக்கிரமசாலிகளாய் மாற்றின தேவன் அப்பா.
எங்களுடைய தாழ்வான இடங்களிலிருந்து உயர்ந்த இடங்களிலே உயர்த்தி தூக்கி அழகு பார்த்த தேவன் நீர் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் இருளிலிருந்து கலங்கரை தீபமாக மாற்றின தேவன் அப்பா. அந்தகாரத்திலும் சாபத்திலும் முடங்கிக் கிடந்த எங்களை நித்திய வெளிச்சத்துக்கு என்று அழைத்து வெளிச்சத்தை பெற்றவர்களாய் நிற்கும்படியாய் உம்மை ஆராதனை செய்யும்படியாய் நீ கொடுத்த கிருபைக்காக நன்றி என்று சொல்கிறோம் அப்பா. ஒன்னு ஆகாரம் கொடுத்தீங்க அப்பா, தண்ணீர் கொடுத்தீங்க அப்பா. ஆண்டவரே, தேசங்களே அதிகமான ஆண்டவரே வறுமை, அதிகமான போராட்டங்கள் இருந்தாலும் அப்பா என்னுடைய குடும்பங்களை காத்து கொண்டீர் அப்பா. உம்முடைய செட்டையின் கீழ் அடைக்கலம் என்று சொன்ன தேவன் அப்பா. ஆம் தகப்பனே, உம்முடைய செட்டையின் கீழ் அடைக்கலம் இருந்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் எங்களை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று தாழ்த்தி.